இப்போ பாருங்க இஸ்மாயில் மக்காவுல இஸ்ஹாக் எங்க இஸ்ஹாக் இஸ்மாயில் அலை சலாம் இருந்துதான் நாங்கள் வந்த ஏன் இந்த வரலாறு முக்கியம் தெரியுமா இந்த யகுதியில் படிச்சிருக்கிற வரலாறு படிக்கல கிறிஸ்தவர்கள் படிச்சிருக்கிறாங்க வரலாறு நாங்க படிக்க இல்லை என்ன என்னூதி சரிதானே கிறிஸ்தவம் சரிதானே சகோதரர்களே இப்ப கேளுக கவனமா இஸ்ஹாக்கலை மகன் யாரு சலாத்துடைய மகன் யாரு யூசுப் அலை சலா யாகூ அலை பன்னெண்டு பிள்ளைகள் இந்த பன்னெண்டு பிள்ளைகளில் மனைவி ஒரு மனைவிக்கு கிடைத்தது ரெண்டு பிள்ளை ஒன்று யூசுப் புன்யாமின் அடுத்த மனைவிக்கு கிடைத்ததுதான் பதினொரு பேர் அதுல ஒருவன் தான் யகூதா வ்தான் இஸ்ராயில் அந்த எகூதா இஸ்ராயில் தான் இன்று உருவாக்கப்பட்ட இஸ்ரேலுடைய இஸ்ராயில் எங்க வரலாறு ஜாயிண்ட் ஆகுது என்னியமிக்க சகோதர சகோதரிகளே யூசுப் அலை கணத்தில் போட்டது இந்த எகூதாவும் இஸ்ராயிலும் தான் யூசுப் அலை சலாத்துக்கு பிறகு வந்த நபி மிஸ்ல மூசா அலை சலாம் மூசா அலை சலாத்துக்கு பிறகு வந்தது யார் அந்த மூசா அலை சலாத்துடைய நானா ஹாரூன் அலைஹி சலாம் அதற்கு பிறகு வந்தது யாரு தாவூத் அலைஹி சலாம் அதே பரம்பரையில் அடுத்து வந்தவர் தான் சுலைமான் அலஹி சலாம் தாவூத் அலை சலாத்துடைய மகன் சுலைமான் அலை சலாத்துக்கு பிறகு வந்தவர் தான் கிஃபில் அலைகி சலாம் அதற்கு பிறகு வந்தவர் தான் எசா அலைஹி சலாம் அதற்கு பிறகு வந்தவர் தான் ஐயூப் அலைஹி சலாம் ஐயூப் அலை சலாத்துக்கு பிறகு வந்தவர்தான் ஹசரத் ஜக்கரியா அலைஹி சலாம்

எல்லா நபிமார்களும் வந்தது இந்த பரம்பரையில தான் ஆனா இஸ்மாயில் அலை சலாத்துடைய பரம்பரையில் வந்த ஒரே ஒரு நபி முகமது சல்லா அலை மாத்திரி சலாத்துக்கு பிறகு அதாவது நிசார் முதர் நபிமார்கள் இல்லை யாரும் ஹாஷிம் அப்துல் முத்தலி அப்துல்லா முகமது சல்லா அலை സഹോദരങ്ങളെ ഇസ്മായിൽ അലൈഹി സഹോദര ഹസരത് ഇസ്മായി അലൈസൊരു നബി എങ്ങടെ നബി മുഹമ്മദ് അലൈഹി സല്ലം ഇസ്ഹാഖ് അലൈഹി അലൈസാത്തുടേ പരമ്പരയിൽ വന്ന നബി അലൈഹി അബിമാറുകളും തുടക്കം ഈ സലൈസല വരയ്ക്കും സഹോദരത്തെ ഇബ്രാഹിം അലൈസ് കേട്ട ദുവാ அல்லா தொழுகைய நிலைநாற்றோன என் அல்லாஹ் அல்லா பிச்சலம் தொழரும் பிள்ளைகள் தொழுறவங்க ஆக்கிரியா அல்லா அல்லாஹ் கபூல் செய்தார் கண்ணியமிக்க சகோதரர்களே இப்ராஹிம் அலை சலாத்துடைய கபர் இன்று ஹலீல் இருக்குது பலஸ்தீன்ல மக்கள் போறாங்க ஜியாரத் செய்துகாத்து வைத்திருக்கிறார் ஹஸர் இப்ராஹிம் கியாமத்துடைய நாளையில இன்னைக்கு இப்ராஹிம் அலை இருக்கிறாங்க ஏழாவது வானத்துல இருக்கிறான் நபி செல்லம் மேராஜ் போன சமயம் இப்ராஹிம் அலை சலாத்த சந்தித்தாங்க சின்ன பிள்ளைகள் சுத்தி இருந்தது சொன்னாங்க எங்கட சின்ன சின்ன பிள்ளைகள் ஆகுதே சின்ன வயதுல இதெல்லாம் இப்ராஹிம் அலை சலாத்தோட தான் இருக்கு அல்லா அங்கு வைத்திருக்கிறான் அல்லாஹ் அல்லா அந்தஸ்து வைத்திருக்கிறான் அல்லாஹ் உயர்த்துவான் இவ்வளோ பெரிய வரலாற்று சாதனை செய்த ஒருவருடைய வரலாறு தான் இன்றைய நாள் ஈது அல்லஹாவுடைய தினம் சகோதரர்களே நாங்கள் முஸ்லீம்கள் நாங்கள் யகுதிகளும் அல்ல நாங்கள் கிறிஸ்தவர்களும் அல்ல இப்ராஹிம் அலை முஸ்லீம் முஸ்லீமா நம் எல்லோருக்கும் தெரியும் இப்ராஹிம் அலை சலாம் அறுத்தது இஸ்மாயில் அலை சலாத்தையா இசாக் அலை சலாத்தையா யார் அறுத்தது இஸ்மாயில் அலை சலாம் ஆனா தௌராத்திலையும் இஞ்சி இல்லையும் மாத்திட்டாங்க பேரு அவங்க மாத்தி விட்டாங்க இஸ்ஹாக் அதுதான் இஞ்சியில் ஐம்பது ஆயிரம் பிள்ளை இருக்கு அதுல ஆக முக்கியமான பிள்ளை என்ன தெரியுமா இஞ்சி இல்லை நாலு இஞ்சியில் இருக்குது உலகத்துல இஞ்சில் மத்தா இஞ்சில் லோகா இஞ்சியில் ஒரே ஒரு இன்ஜில் இருக்குது இருக்குது இதுல மாத்த கிடைக்கல என்ன மாத்திட்டாங்க இன்றைய தினம் அறுக்கப்பட்ட பிள்ளை குர்வான் சொல்லுது யாரு இஸ்மாயில் தௌராத் சொன்னது இஸ்மாயில் இஞ்சிலும் சொன்னது இஸ்மாயில் ஆனா இவங்க மாத்தினாங்க இஸ்மாயில் இஸ்ஹாக் என்று மாத்திட்டாங்க ஏன் இஸ்மாயில் இவங்கட வாப்பா இல்லையே இஸ்ராயிலுடைய வாப்பா இஸ்ஹாக் தானே அதனாலதான் பேரை மாத்தினாங்க ஆனா அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான் அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் நாங்கள் சகோதரர்களே எங்களுடைய வரலாறும் இப்ராஹிம் அலை சலாத்த போல உலகத்துல வாழ்வோமாக இருந்தா எங்கட மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான் எங்கட பிள்ளைகளை பாதுகாப்பான் குடும்பங்களை பாதுகாப்பான் எங்களுடைய சொத்துகளில் செல்வங்கள் அல்லாஹ் வரக்க செய்வான் எல்லாம் வ சுப்ஹான் இந்த ஈது உடைய தினத்திலே ஹசரத் இப்ராஹிம் அலை சலாம் அவருடைய துர்ரியாக்களை போன்று அஹ்லாக்கோடும் சிறந்தவர்களாகவும் வாழ நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக